இந்த சிக்கன் கிரேவி வந்து காரமே இல்லாமல் நல்லா மசாலாலாம் பிரட்டி வச்சுட்டு நம்ம செய்யும் போது நல்ல ஒரு பட்டர் சிக்கன்லாம் சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம ஸ்டைலில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து நல்ல சாம்பார் சாதம்லாம் வச்சுட்டும் சாப்பிட்லாம். தோசைக்கெல்லாம் வந்து நல்லா பிச்சு எடுத்து வச்சு அப்படியே சாப்பிடலாம். சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை போய் ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன், 1.5 கிலோ அளவுக்கு பிராய்லர் சிக்கன் வாங்கியிருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துடலாம். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு பீஸ் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுக்கலாம். நல்லா எலும்பும் சதையுமா கலந்த மாதிரியே போட்டுக்குவோம், நல்லாயிருக்கும் அப்போ தான். பாருங்கள், இந்த குட்டி ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான். இது காஷ்மீரி சில்லி பவுடரும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், 1 ஸ்பூன் அளவுக்கு, எந்த ஸ்பூனில் ரெட் சில்லி போட்டிங்களோ அதுலேயே நம்ம வந்து காஷ்மீரி சில்லியும் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம வந்து கரம் மசால் பொடி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இது 1.5 கிலோ சிக்கன்றதுனால உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம போட்டு பரட்டிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா சிக்கனில் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், சோம்பு தூள் 1 ஸ்பூன். அதான் எந்த ஸ்பூனில் ரெட் சில்லி பவுடர் போட்டோமோ அதே ஸ்பூன்லேயே 1 ஸ்பூன் நம்ம வந்து சோம்பு தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதுலேயே 1 ஸ்பூன், நல்லா டேபிள் ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதில் இந்த அளவுக்கு பட்டர் எடுத்துக்கலாம், வெண்ணெய் எடுத்துக்குவோம். வெண்ணெய் போட்டு பிசைஞ்சு வைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பரட்டி வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன். இந்த வெங்காயத்தையும் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம்.
இதுலேயே கொஞ்சமாக மல்லி இலையும் பிச்சு போட்டுக்கலாம். ஒரு இணுக்களவுக்கு கருவேப்பிலை அதையும் பிச்சு போட்டுடலாம். எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து நல்லா ஊறட்டும். 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதை நல்லா இந்த மாதிரி அழுத்தி வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போது நம்ம எண்ணெய் வந்து என்ன பண்ணலாம், இந்த கரண்டிலேயே 3/4 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டு செய்யும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயம் இதை சேர்த்துடலாம். நம்ம சிக்கன்லாம் பிரட்டி வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கிடலாம். இதில் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், பிரட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சிக்கன் பச்சை வாசம் போக நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லா உருண்டு உருண்டு வரும். தட்டை அப்படி மூடி வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இதுலேருந்து தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் இன்னும் நல்லா வதக்கிட்டு என்ன சேர்க்கலாங்கிறத சொல்கிறேன். பாருங்க, எடுத்து பார்க்கலாம். இப்போ எல்லாமே சிக்கன் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மசாலா பெரட்டி வச்சோம்ல, இதுலேயே தண்ணி கொஞ்சம் ஊற்றி இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஹை ஃப்ளேம்லேயே இதை வந்து வேக வைக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். நான் இது 2 வாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேன், இல்லைன்னா அடிப்படிச்சிடும் உங்களுக்கு. பாருங்க, இதுலேயே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம தண்ணி ஊற்றணும், அதுலேருந்து சிக்கன்லேருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும் இல்லையா, தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இதுலேயே நல்லா வெந்துருச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருந்தோம். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். இப்போ நல்லா மூடிட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிருந்தோம். இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா ட்ரையாகவும் ஆகிடுச்சு. இப்போ நல்லா மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்க வேண்டியதுதான். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பரோட்டாக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு வச்சு சாப்பிட, சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், சிக்கனும் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துடும். இதை வந்து சாதத்தில் போட்டு பெரட்டி சாப்பிடும் போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். தோசைக்கு சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதே மாதிரி சிக்கனை ஒரு வாட்டி இதே மாதிரி காரங்கள்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.